Hi friends, பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு பிடிச்ச மோதகம் தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு பாசி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு கப் 1.5 கப்புக்கு 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். அதையும் தண்ணி சேர்த்து நல்லா தூசி கல் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற அரிசி பருப்பை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1.5 கப்பு அரிசி பருப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்க்கணும். தண்ணி நல்லா கொஞ்சம்னா அதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா வேக வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். மாவு நல்லா வந்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அச்சில் வச்சு ஒவ்வொரு உருண்டையாக kolukattai அச்சில் வச்சு எடுத்தோம்னா ஒரு 8 நிமிஷம் போல் வேக வச்சா போதும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிரும். வேக வச்சு எடுத்தால் மோதகம் ரெடி. Thank you friends.
திங்கள் பகவான்.